வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா துங்காவி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23 வயசு இருக்குங்க. மொத்த மரம் பார்த்தீங்கன்னா 210 மரம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 70 மரம் வச்சுருக்குறாங்க. ஒரு தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் தண்ணி வாங்கிங்க. இது அமராவதி பாசனம் வசதி இருக்கிற பூமிங்க. கரெக்டாக மெயின் ரோடு இங்கேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. வில்லேஜ் ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது கிணத்துல. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 210 மரம் இருக்குதுங்க. கரெக்டான இடைவெளி விட்டு தான் மரம் போட்டிருக்காங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் நல்லா காய்க்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வேணால் பக்கன்னு போட்டுக்கலாங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக 1.5 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க பூமிக்கு. தனி கிணறு தனி சர்வீஸ் வந்துடுங்க. அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷம் வந்து 7 to 8 மாதம் பாய்ங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இது ரோடு பேசுங்க. ஒரு 300 அடி வருங்க ரோடு பேசுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோடு தான் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.